அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா நான்காம் திருமுறை ஆளுடைய அரசு அருண்மாலை பாடல் எட்டு. விளங்குமணி விளக்கென நால் வேதத்து உச்சி மேவிய மெய்ப்பொருளை உள்ளே விரும்பி வைக்க கலங்கருமெய் அன்பரெல்லாம் களிப்ப ஆன்றோர் கற்றுணையால் கடல் கடந்து கரையில் போந்து துலங்கு பெருஞ் சிவநெறியைச் சார்ந்த ஞானத் துணையே நந்துறையே நற்சுகமே என்றும் வளம் கெழும் ஆகம நெறியை வளர்க்க வந்த வள்ளலே நின் அருளை வழங்குவாயே. விலங்குமணி விளக்கென இறைவனுடைய நாதமணி ஒளி ஓசை இவை அனைத்தும் உள்ளே உணர்ந்து ஓசை ஒளியலாமானாய் நீயே உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயேன் பாடின நாவுக்கரசரை பத்தி வள்ளல் பெருமான் வள்ளலே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் இது. இறைவனின் நாத மணி ஒளி ஓசையை உள்ளே உணர்ந்து இருள் அகற்றும் தீப விளக்கு ஒளியாக தெய்வத்தமிழ் வேதத்தின் முடிந்த முடிவில் விளங்கி நிற்கும் மெய்ப்பொருளை சிவபெருமானை உள்ளத்தின் உள்ளே விருப்பமுடன் வைத்து வணங்கி வழிபடும் கலக்கமற்ற குற்றமற்ற மெய்யன்பர் எல்லாம் உலகில் மகிழ்ந்து இருக்க அன்று சமணர்கள் நின்னை கல்லில் கட்டி கடலில் வீச கற்றவர்களுக்கெல்லாம் மகிழ்வுடன் துணை செய்யும் சிவபெருமானின் அருளால் கல்லையே தெப்பமாகக் கொண்டு கடலில் மிதந்து கரையேறிய நாவுக்கு அரசரே, விளக்கமான அருட்பெரும் சிவ நெறியை சார்ந்த ஞான துணையே, என் தலைவரே, என் இனிய நல் சுகமே, என்றும் உலகில் விளக்கங்கள் செழித்து ஓங்க மேலான தமிழ் ஆகம நெறியை வளர்க்க வந்த வள்ளலே, ஞான துணையே, நந்துரையே, நற்சுகமே, என்றும் வளம் விளங்க வந்த வள்ளலே அப்படின்னு சொல்றார். வளத்தையெல்லாம் கொடுக்கக்கூடிய வள்ளலே அப்படின்னு சொல்லிட்டு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் நான்காம் திருமுறையில நாவுக்கரசரை சொல்லியிருக்கக்கூடிய பாடல் இது.
மேலான தமிழ் ஆகம நெறியை வளர்க்க வந்த வள்ளலே, நின்னுடைய அருளை எனக்கு வழங்குவாயே, உன்னுடைய அருளை எனக்கு வழங்குவாயே அப்படின்னு முடிக்கிறார். திருவருளுக்கும் குருவருளுக்கும் இறையருளுக்கும் நன்றி. ஏன்னா ஒவ்வொரு பெரிய மகான்களும் சரி, தவசீலர்களும் சரி, தவசிகளும் சரி, யோகிகளும் சரி, தன்னை தாழ்த்தி இறைவனை உயர்த்தி சொல்றக்கூடிய நிலையில இருக்காங்க. எப்பேற்பட்டவங்கெல்லாம் தன்னை தாழ்த்தி அடுத்தவங்களை புகழும் போது அவங்களுடைய புகழ் இன்னும் மேலும் மேலும் உயர்ந்து நிற்குமா. அது போல வள்ளல் பெருமானின் புகழ் அவருடைய பொற்பாதங்கள், அவருடைய மலரடிக்கு, குருநாதரின் மலரடிக்கு சமர்ப்பணம். சரணம் சரணம் சரணம். வள்ளல் பெருமான் நாவுக்கரசரை வள்ளலே என்று புகழ்ந்து பாடிய பாடல்.